Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டே எதுவுமே எடுத்துருந்தாங்க. மொதல் நாள் நைட்டு வந்து பாப்பா வந்து இந்த மாதிரி கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்து போட்டிருந்தேன்ல. அந்த காயம் பார்த்தீங்க அப்படின்னா வீக்கம் வந்து கொஞ்சம் தலை வரைக்கும் ஃபுல்லாகவே போயிருச்சு. அந்த அடிப்பட்ட அந்த சாறு காயம் மட்டும் கொஞ்சம் பெருசாக புண்ணு மாதிரி ஆயிடுச்சுங்க. மற்றபடி வந்து கண்ணுக்கிட்ட இந்த சின்ன சின்ன வீக்கம்லாம் வந்து வத்திருச்சு. டாக்டர் வந்து ஒன் டே கழிச்சு தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அந்த அளவுக்கு வந்து பெரிய அடி ஒன்றும் இல்லை, லைட்டான அந்த சாறு காயம். பட் வந்து வீக்கம் இன்னும் லைட்டாக இருக்குன்னு கொஞ்சம் மருந்தெல்லாம் போட்டோம் அப்படின்னா சரியாயிரும்னு சொல்லி நினைக்கிறேன். ரித்வினுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அதுவுமா வந்து லீவ் விட்டுருந்தாங்க. பட் வந்து எங்கள் ஊரில் மட்டும் விநாயகர் சதுர்த்தி வந்து மறுநாள் தான் தேர்ஸ்டே தான் வந்து கொண்டாடணும். சாமி வந்து சிலை வந்து கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. தம்பி வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு பால் ஆடையெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த பால் ஆடையிலேருந்து அத்தை வந்து எனக்கு நெய்யாக வந்து உருக்கி கொடுத்தாங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு டப்பாவில் வந்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வாங்குகிற பாலில் அந்த இருக்க ஆடையை எடுத்து வச்சோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த ஒரு மாதத்துக்கான தேவையான அளவுக்கு வந்து நெய் வந்து கிடச்சிரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பாப்பா, அத்தை, அம்மா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அப்படின்றனால எங்கள் ஊரில் வந்து அன்னதானம்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பாப்பாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. மணி வந்து அந்த அன்னைக்கு வந்ததே கொஞ்சம் லேட்டுங்க. அவர் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே பண்ணிட்டாரு. அவருக்கு வரையிலே ஆக்சுவலாக லைட்டாக உடம்பு வேறு சரியில்லை. ரொம்ப நாள் கழித்து மணி வந்து ஃபீவரிஷாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாரு. எங்கே விழுந்த? ஏய், மழை பெய்யுது போல மணி. எல்லா பக்கமும் சுத்தம் முத்தம் வீடு கட்டுறாங்க.
பாப்பா குறுக்க மறுக்க போகக்கூடாது, குறுக்க மறுக்க போகக்கூடாது பாப்பா. டிராக்டர் வருது.
அதனால என்னங்குது?
ஆ அது மேலே. ஆமாம், அப்புறம் ஏறிடும்ல, ஏறாமையா இருக்கா?
புரியல எனக்கு என்ன சொன்னான்னு.
அது மேலே ஏறிடுமான்னு கேட்குது. ஏறும், எது ஏறும்,
எப்படி அது திமிர பத்தியா?
அது அப்படியே ஏறிடும். இங்கிட்ட ஒரு வீடு, இங்கிட்ட ஒரு வீடு. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு நம்ம ஊரில் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றோம்.
எங்க ஊர்ல மறுநாள் தான் சா சாமி கும்பிடு.
ஆனால் எல்லா ஊர்லேயும் பத்து நாள் பதினஞ்சு நாள் வைப்பாங்க, ஒரு வாரமாக வைப்பாங்க விநாயகர் சதுர்த்தி.
ஏய், மூணு நாள் வைப்பாங்க.
மூணு சரி சரியாக தெரில.
திருப்பூர்லலாம் செம
எங்கள் ஊரில் ஒரே நாள் தான் வைப்பாங்க. காலையிலே கணக்கம்பட்டி போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இப்போ திரும்பியும் போய் அன்னதானம் போடுறாங்க, சாப்பிட்டுட்டு வரப்போகிறோம்.
விநாயகர் பையன் அன்னதானம். அதனால இது ஆக்சுவலாக நேற்றே போட்டிருந்தாங்கன்னா மணி வந்திருக்க மாட்டா. அப்படி
அதனால் நமக்காண்டி வந்து ஒரு நாள் தள்ளி வச்சுருக்காங்க.
அப்படி இல்லை, ஒரு பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லி லாஸ்ட் வீடியோல சொல்லி பண்ணல, அதனால தள்ளி போச்சு.
அப்புறம் இன்றைக்கி வந்து வேறு என்ன பிளான் இருக்குன்னா, மகிழினி கிட்ஸருக்கு வந்து ஒரு சில ப்ராடக்ட்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணணும்.
இப்போ நம்ம வந்து
அதெல்லாம் லேபிள் ஓட்டுற வேலை, எல்லா வேலையும் இருக்குது. கொஞ்சம் பிஸி டே தான். ஆனால் அதுக்கு முன்னாடி
கொஞ்சம் ஒட்டன்சத்திரம் போகிற வேலையும் இருக்குது. பாப்பா தூங்கிட்டு இருக்கு. அந்த கேப்லேயே போயிட்டு வந்துட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த மணி என்ன சொல்கிறாருன்னு தெரில.
ஒட்டன்சத்திரம் வேறு போகணுமா? இது என்ன புதுசாக இருக்குது?
ஓ, உன் லிஸ்ட்ல இல்லையா?
என் லிஸ்ட்டில் இல்லை. ஓ, நான் வாங்கிட்டு வர மறந்துட்டேன். சரி போவோம்.
சரி. அன்னதானம் வந்து நம்ம ஊருக்குள்ளேயே தாங்க, கோயிலுக்கு பக்கத்தில் தான் கொஞ்சம் ஒரு மடம் மாதிரி இருக்கும். அங்கே தான் வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி போய் ரெண்டு பேர் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நானும் மணி மட்டும் வந்து சாப்பிட வந்துட்டோம். க்ரௌடு பெருசாக இல்லை, ஓரளவுக்கு தான் இருந்தான். அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்தேன். வரையில் வந்து நீ கொஞ்சம் முன்னாடி போனால் போய் மெடிக்கலில் மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். சரி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட மேலே வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். டேப்லெட் வாங்கி போட்டுட்டு பாப்பாவும் நல்லா தூங்கிட்டு இருந்தா. ரெண்டு பேருமே தூங்கி எந்திரிச்சிட்டு ஒரு நாலு மணிக்கு தான் மேலேயே வந்தாங்க.
மைக் செட்ல போடுவோம்ப்பா.
கூமாப்பட்டினோன்னு இது இது கூட பாரு,
ஏங்க உனக்கு கூட தெரியுதா? மைக் செட்ல பாடுது.
விநாயகர் சதுர்த்திக்கு பாடுதுல்ல, அந்த மைக் செட்ல பாடுது.
பாப்பா அந்த கவர் எடுத்து பாப்பா, அதுல என்ன இருக்கும் பாரு. ஃபீடிங் மேக்ஸில புது கலர் வந்திருக்கு.
நான் ஃபீடிங்லையா ஃபீடிங் மேக்ஸிலையா?
ஃபீடிங் மேக்ஸில
எங்க
அப்லோட் ஆயிடுச்சு. இன்னும் வந்துருச்சு. இன்னும் ஒரு வியூஸ் கூட போகல. One two three four colour four colour இருக்கு.
ஃபோர் கலர் யாருக்காச்சும் வேணும்னா டபிள்யூ டபிள்யூ மகி க்ளோத் டாட் இன்ல ஆர்டர் போடுங்க.
நம்ம வெப்சைட்டில்
என் வாட்ஸ்அப்பில் அப்போ கிடையாதா?
வாட்ஸ்அப்பில் இருக்கு. வெப்சைட்டில் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸி.
ம் நீ ரித்வினு ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அபிஷேகம் பண்ணுறக்காக வந்திருந்தோம். சாமியை வந்து ஒரு செவன் ஓ கிளாக் மேலே வந்து கரகம் வர்றதுக்காக தூக்குவாங்க. அதுக்கு முன்னாடி தேங்காய் வாழைப்பழம் உடைக்கிறவங்கெல்லாம் அப்படி வச்சு உடச்சி வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். மகிழினி கிட்ஸ் வேருக்காக ஒரு பிரிண்டர் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தாங்க. பிரிண்டர் அப்படின்னா தெர்மல் பிரிண்டர் மாதிரி நம்ம ஸ்டிக்கர்லாம் எடுத்து ஒட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த இது. லாஸ்ட் டைம் இதுக்காண்டி தான் நாங்கள் திண்டுக்கல் போய் அந்த தேன் பூச்சிக்கிட்ட வந்து கடி வாங்கிட்டு வந்தது. அதான் கடைசியில் ஆன்லைன்லேயே வந்து நாங்கள் ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. அந்த பார்சல் வந்துருச்சு. வந்து ஒரு டூ டேஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அதையும் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே இவ்வளோ தானா? அன்றைக்கி அத்தனை பொருள் போட்ட மாதிரி இருந்துச்சு. பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்துக்கு போட்டோம். இம்புடும் பெட்டியில் கொடுத்துட்டாங்க. என்னை ஸ்கேன் பண்ணுமா?
ஆமாம், ஸ்கேன் பண்ணும்.
என்ன உடம்புல பிரச்சனைன்றத சொல்லிடுமா?
ம், இப்படி நெத்தியில் வச்சு ஸ்கேன் பண்ணால் வந்துடும்.
இது ஒரு சாஃப்ட்வேர்.
மணி நீண்ட நாள் ஆசைங்க.
நீண்ட நாளாசு இல்லை, பண்ணுற தப்பை சரி பண்ணணும், பண்ணுற தப்பை சரி பண்ணணும்ல.
வந்திருந்த பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி செட்டிங்லாம் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அதெல்லாம் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காரு. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக வந்திருக்கும். நமக்கு அந்த கேட்லாக்கை பார்த்தா ஒவ்வொன்றையும் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். மணியும் வந்து அதெல்லாம் நான் பிரிண்டருக்கெலாம் எடுத்து வச்சுட்டு கீழே வரேன். நான் போய் நான் விநாயகர் சதுர்த்தி வந்து ஊர்வலமாக எடுத்து கிளம்புவாங்க, நான் அதுக்கு வேறு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுவும் கூட நானும் வந்து ரித்வினுக்கும் கீழே ஹோம்ஒர்க் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. கோயிலில் வந்து வேட்டெல்லாம் வெடிக்கிற சவுண்டு கேட்டோன்னா அத்தை, பிள்ளைங்க, அம்மா எல்லாருமே வந்து கோயில்கிட்ட போயிட்டோம். இந்த சாமியை வந்து இந்த ட்ராக்கில் எடுத்து வச்சு ஊர்வலமாக எடுத்துகிட்டு போவாங்க. சாமியை ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாமே டிராக்டர்ல எல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பிள்ளைங்க எல்லாமே அந்த தப்படிக்கிறதுக்கு பாட்டு ஓடுறதுக்கு செம்ம டான்ஸ் செம்ம வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரித்வினுக்கு ஒரே ஆசைங்க, வா மாமா நானும் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொன்னால், நீ அப்பா கூட போடா அப்படின்னு சொன்னேன். கடைசியில் மணி பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிக்கவே முடியல என்னால், இதுக்கு மேலே சுத்தமாக முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. லாஸ்ட்டு ஒரு ஃபோர் டேஸாக பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு ரொம்ப லேட் நைட்டாக தூங்குறது, மறுநாள் போய் கண்டினியூவாக டியூட்டி பார்க்குறது, உடம்பு இன்றைக்கி எப்படியோ வந்து படுக்க வச்சிருச்சு. அவருக்கு மனசெல்லாம் வந்து எல்லோரும் ஜாலியாக சுற்றுறாங்களே, நம்ம வந்து வீட்டில் இருக்கோமே அப்படின்ற மாதிரி தான் அவரும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே உட்காந்துருந்தாரு. ரித்வின் வேறு அதுக்கு தகுந்த மாதிரி வாப்பா போகலாம் வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் ஒரே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தான். சரி வேணாம் விட்றா, அது ரொம்ப முடியலைங்கிற, அப்படி இல்லைடா நீ அம்மா வந்து சாமி பக்கத்தில் வரையில் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்டா அப்படின்னு சொன்னேன். அது கோவம் வந்து தாங்க கோயிலை சுற்றுற மாதிரி இங்கே ரோட்டில் நின்று சுற்றிக்கிட்டு இருக்கான். ரித்வினோட ஃப்ரெண்டு, மணியோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து கோயிலில் வந்து அந்த டெக்கரேஷனில் அந்த ஊர்வலமாக, அதாவது வந்து ஒரு திருவிழா நடந்தால் எப்படி இருக்குங்க அதே மாதிரி திருவிழா ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி வீதி விழாவில் வந்து தூக்கிட்டு போயிருந்துருக்காங்க. நானும் வீட்டுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் சப்பாத்தி பன்னீர் கிரேவியும் வச்சு மணிக்கு கஞ்சி மட்டும் வச்சு கொடுத்துட்டு நாங்கள் மட்டும் அளவாக சப்பாத்தி போட்டுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.